அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை மூலிகை ஆலோசகர், இயற்கை மூலிகை வைத்தியர் அருண் குமரப்பன். இன்றைக்கி நம்ம என்ன மூலிகை பார்த்துட்டு இருக்கோம்னா பூவரசன் மூலிகை தான். இந்த பூவரசன் மூலிகை வந்து பார்த்திங்கன்னா சரும நோய்களுக்கு நல்ல கைகண்ட மருந்து. சொறி, சிரங்கு, படை இதற்கு இந்த பூவரசன் நல்ல மூலிகை மரம். பூவரச மரத்தின் இலை, பட்டை இதை நன்றாக காய வைத்து அதை சூரணமாக்கியோ அல்லது சாம்பலாக்கியோ அந்த சூரணத்துடன் அல்லது சாம்பலுடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சரும நோய் உள்ளவர்கள் அதன் மேல் தடவி வர சருமத்தில் உள்ள கரப்பான், மேகத்தழும்புகள், ஊறல், அரிப்பு இவைகள் குணமாகும். இந்த பூவரசன் மரம் தற்பொழுது அழிவின் விளிம்பில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பவர்கள் தங்கள் பகுதிகளில் உள்ள இடங்களில் இந்த பூவரசன் க கன்றுகளை வாங்கி வந்து வளர்த்து அடுத்த தலைமுறைக்கு இந்த பூவரசன் மரத்தை கடத்தி செல்வோம். இந்த பூவரசன் மர மரத்தின் இலை, பூ, காய், விதை, பட்டை, வேர் ஆகியவை மருத்துவ பயன்பாடு கொண்டவை. அடுத்தடுத்த வீடியோக்களில் மேலும் சில மூலிகைகளை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.